வழமையாக பல ஊழல் சம்பவங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வந்துவிட்டன அப்படின்னு சொல்லி பல விடயங்களை வந்து சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதே சமயம் நானுமே பல காணொளிகள் வந்து வெளியிட்டிருக்கின்றேன். குறிப்பாக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அதிகாரிகள் அல்லது இந்நாள் அதிகாரிகள் என்று சொல்லி இந்த ஊழலில் ஈடுபட்டவர்களை கைது சென்று கொண்டு சென்றது தொடர்பாக நான் செய்திகள் வெளியிட்டிருக்கின்றேன். அதே சமயம் அவர்கள் விளக்குமறியலில் வைக்கப்படுவார்கள், பின்னராக பிணையிலே வந்து விடுவார்கள். யாருக்கும் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதா, யாருக்காவது தண்டனை வழங்கப்பட்டதா என்று கேட்டால் நிச்சயமாக அதற்கான பதில் என்பது வந்து இல்லை என்றுதான் சொல்ல வேண்டி வரும். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய அரசாங்கத்திலே அதிரடியாக ஒரு முன்னாள் அதிகாரி, அதாவது பொறுப்பு வாய்ந்த ஒரு அதிகாரியாக செயற்பட்ட ஒருவருக்கு வந்து தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்ற கூட சொல்ல முடியும். அதாவது உறுதிப்படுத்தப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது, ஒரு அதிரடியான தண்டனையும் கூட. அந்த நபர் யார், எந்த மாதிரியான தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி முழுமையான விவரத்தை இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதனையும் விட முக்கியமாக அண்மையில் வந்து, அதாவது நேற்றைய தினம் என்று கூட சொல்ல முடியும், நேற்றைய தினம் வந்து ஒரு காணொளி பரவலாக எல்லாராலுமே பகிரப்பட்டது. குறிப்பாக இரண்டு போலீஸ் அதிகாரிகளை வந்து தாக்குவது போன்றும் அல்லது அவர்கள் வந்து பொதுமகனை தாக்குவது போன்றும் ஒரு காணொளி வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து அதிகமாகவே பகிரப்பட்டது. அதை பற்றி அனைவருமே அறிந்திருப்பீர்கள் என்ன சம்பவம் என்று சொல்லி. தற்பொழுது குறிப்பிட்ட அந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக சந்தேக நபர்களை, ஒரு பெண் உட்பட மொத்தமாக 5 ஆண்கள் என்று சொல்லி தற்பொழுது கைதாக இருக்கின்றார்கள். ஆகவே அது தொடர்பிலையும் இந்த காணொலியில் நாங்கள் மிக விரிவாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால், இந்த முன்னாள் அதிகாரி அல்லது முன்னாள் பொறுப்பு வாய்ந்த அதிகாரி என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சராக கடமையாற்றியவர் தான் குறிப்பாக SM Ranjith எனப்படக்கூடிய இந்த நபர் தான் தற்பொழுது தண்டனைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார். அதாவது கைதாகி அவர் சார்பில் அனைத்து விசாரணைகளை நடைபெற்று தற்பொழுது அவர் குற்றவாளிதான் அப்படி என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. வெறுமனே அவருக்கு மட்டுமல்லாமல் அவரது தனிப்பட்ட செயலாளர், அதாவது பர்சனல் செக்ரட்டரி என்று சொல்லி அவருக்குமே இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாந்தி சந்திரசேன போன்ற இந்த இவருக்கும் அந்த அமைச்சருக்காகவும் தான் இந்த ஒரு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை என்பது வந்து 16 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையாக இருக்கின்றது. இந்த தண்டனையை வந்து கொழும்பு நீதிமன்றம் வந்து வழங்கி தீர்ப்பளித்திருக்கின்றது. முக்கியமாக இவர்கள் மீது இவ்வாறு 16 வருடம் கடூழிய சிறை தண்டனை வழங்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ரீதியில் இவர்கள் குற்றவாளிகளாக, அதுவும் ஊழலிலே வந்து எவ்வாறு குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பிட்ட இந்த நபர் வந்து, அதாவது SM Ranjith எனப்படக்கூடியவர் வந்து முதலமைச்சராக இருந்த காலப்பகுதிகளில், வடமத்திய மாகாணத்துக்கு வந்து முதலமைச்சராக இருந்த காலப்பகுதிகளில் வந்து சட்டவிரோதமான முறையில எரிபொருள் கொடுப்பனவுகளாக 20,80,500 ரூபாயினை வந்து பெற்றுக்கொண்டமை தொடர்பில் தான் இவர் வந்து தற்பொழுது குற்றவாளியாக இனங்காணப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த ஒரு விடயம் தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் தான் இந்த வழக்கினையும் வந்து தாக்கல் செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில தான் இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே தற்பொழுது நிரூபிக்கப்பட்டு அவர் தான் குற்றவாளி என்று சொல்லி இனங்காணப்பட்டு இந்த தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த 16 வருட கால கடூழிய சிறை தண்டனை என்பதை தாண்டி இவர்கள் இருவருக்கும் வந்து 2 லட்சம் ரூபாய் தண்டப்பணமும் வந்து அபராதமும் வந்து அவர்கள் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மைக்குமே இது ஒரு பக்கத்திலே வந்து பாராட்டத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், ஒரு பக்கம் ஊழல் சம்பவங்கள், மோசடி சம்பவங்கள் என்பன வந்து வெளிவந்த வண்ணமாகத்தான் இருக்கின்றன, கைது நடவடிக்கைகள் நடக்கின்றது. ஆனால் அவர்களுக்கான தீர்ப்பு, அவர்களுக்கான முடிவு என்னவாகின்றது என்றதுதான் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பெரிய கேள்வி. அப்படி இருக்கின்ற பொழுது இப்படி ஒரு அமைச்சருக்கு இவ்வாறான தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது என்பது வந்து உண்மைக்குமே இனி வரக்கூடிய அதிகாரிகள் தாங்கள் ஊழல் செய்யக்கூடாது என்பதனை வந்து கருத்திலே கொண்டு செயற்படுவதற்கு ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையிலே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இரண்டாவது விடயமாக நாங்கள் பார்க்க இருக்கிறது வந்து நேற்றைய தினம்தான் குறிப்பிட்ட அந்த காணொலி அதிகமாக பகிரப்பட்டிருந்தது. குறிப்பாக 2 போலீஸ் அதிகாரிகளை வந்து அங்கிருந்த இளைஞர்கள் என்று கூட சொல்ல முடியும், இளைஞர்கள் வந்து தாக்குவது போன்றும் அந்த காணொலியை பதிவு செய்யக்கூடிய பெண் வந்து இல்லை போலீசார் தான் அவர்களை தாக்குகின்றார்கள் என்கின்ற மாதிரியாகவும் மாற்றி மாற்றி கதைத்து அந்த மாதிரியாக பல விடயங்கள் பேசப்பட்டது. ஆனால் இறுதியில வந்து அந்த போலீசார்ல தவறு கிடையாது, அந்த இளைஞர்கள் தான் தவறாக, அதாவது அவர்கள் தலைக்கவசம் அணியாமல் பயணித்தார்கள், அவர்களிடம் அதனை பிடிப்பதற்காக சென்ற வேளையில அவர்களை அவர்கள் தாக்கினார்கள் அப்படின்னு சொல்லி அனைத்து விடயங்களுமே புலப்பட்டிருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட இந்த விடயம் நடந்த இடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருகோணமலை நிலாவளி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. சீருடை அணிந்த போலீஸ் அதிகாரிகளை அவர்களுடைய கடமைக்கு இடையூறு விளைவிக்கின்ற வகையில அந்த இளைஞர்கள் வந்து நடந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பிட்ட இந்த சம்பவம் தொடர்பில் அன்றைய நாளே பாத்தீங்கன்னு சொல்லி சம்பவம் நடந்தது வந்து மார்ச் 31ஆம் தேதி, இன்றைய நாள் பாத்தீங்கன்னா ஏப்ரல் 2ஆம் தேதி. ஆகவே சம்பவம் நடந்த அன்றைய தினமே ஒரு நபர் உடனடியாகவே கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டு பின்னர் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னராக இன்றைய நாள் வரைக்கும், அதாவது ஏப்ரல் 2ஆம் தேதி வரைக்கும் அவரை விளக்கமறியலில் வைக்கும்படியாக உத்தரவிடப்பட்டிருந்தது. அதன் பின்னராக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது தொடர்பான விசாரணைகளை, இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை வந்து நிலாவளி போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று முன்னெடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில தற்பொழுது நேற்றைய தினம், அதாவது மார்ச் 1ஆம் தேதி வந்து மேலதிக நபர்கள் வந்து கைதாகி இருக்கின்றார்கள். அதிலே 5 ஆண்களும் ஒரு பெண்ணும் உட்பட மொத்தமாக 6 நபர்கள் வந்து கைதாகி இருக்கின்றார்கள். இந்த கைதான 6 நபர்களும் பாத்தீங்கன்னு சொன்னால் சம்பவம் நடந்ததன் பின்னராக அப்பகுதியை விட்டு தப்பி சென்றிருந்திருக்கிறார்கள், அதாவது தலைமறைவாகி இருந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அதன் பின்னராக முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர்கள் பின்னராக நேற்றைய தினம் கைதாகி இருந்தார்கள். இந்த கைதாகி இருந்தவர்கள்ல இந்த 6 பேருடைய வயதை நீங்கள் பார்ப்பீர்களானால் அந்த பெண்ணுக்கு 35 வயது. அதே சமயம் அந்த 5 ஆண்களையும் எடுத்துக்கொண்டால் 20, 21, 22, 28 மற்றும் 45 வயதுடைய ஆண்கள். இவர்கள் தான் இந்த கைதான நபர்களாக இருக்கின்றார்கள். அதே சமயம் மேலும் 2 நபர்கள் வந்து தற்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள், சந்தேக நபர்கள் என்று சொல்லி அவர்களும் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய கைது தொடர்பான விசாரணைகள் வந்து தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களும் உறுதிப்படுத்தப்படுகின்ற சமயத்திலே அவர்களும் கைதாவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. உண்மைக்குமே இந்த சம்பவம் தொடர்பிலே நான் உங்களுடன் கதைக்க விரும்பின ஒரு விடயம் என்பது, இவர்களுடைய வயதை பொறுத்த மட்டும் 20, 21, 22, 28 சொல்லி பார்க்கின்ற பொழுது உண்மைக்குமே ஒரு இளைஞர் வட்டாளமாக, ஒரு பட்டாளமாக இருக்கின்றார்கள் இல்லையா? இந்த இளைஞர் வயதிலே வந்து பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த இளைஞர்கள் வந்து முகம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கின்றார்கள். காரணம் வந்து இன்றைய காலப்பகுதியை பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட பழக்க வழக்கங்கள், அதாவது போதை வஸ்து பாவனைகள், ஏனைய இந்த வாழ்வெட்டு கலாச்சாரங்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கின்றது. இதற்குள்ளே தங்களை அறிந்தோ அறியாமலோ நண்பர்களுக்காகவோ அல்லது ஏதோ ஒரு விடயத்துக்கு அடிமையாகியோ அவர்கள் அந்த அதற்குள்ளேயே வட்டமிட்டு அதற்குள்ளேயே உறங்கி கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது காணப்படுகின்றது. பலதரப்பட்ட இடங்கள்ல பலதரப்பட்ட வன்முறை செயல்கள் நடக்கின்றது. அங்கே கைதானவர்கள், அங்கே தப்பி சென்றவர்கள், அங்கே தேடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் என்று சொல்லி பார்த்தோமானால் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட வயதிலேயுடையவர்கள். குறிப்பாக உங்களுக்கு சொல்ல போனால் தற்பொழுது நடைபெற்ற இந்த கனேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை விவகாரம் தொடர்பாகவும் கூட தேடப்பட்டு கொண்டு வரக்கூடிய செவ்வந்தி எனப்படக்கூடிய பெண்மணிக்கு 25 வயது. ஆகவே இவ்வாறு ஒரு இள வயது சமூகத்தினர் என்பது தற்பொழுது காணாமல் போய்கொண்டிருக்கின்றார்களா என்றதுதான் எல்லாருடைய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே உண்மைக்குமே இவ்வாறான ஒரு சீரழிந்த சமூக சீர்கேட்டுக்குள்ளே வந்து சென்று விடாமல் அவர்கள் மீண்டுமாக எழுந்து வர வேண்டும். உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை மிகவும் அவதானமாக பார்த்து கொள்ளுங்கள். அவதானமாக அவர்களுக்கு புத்திமதிகளை சொல்லி இந்த சமூகத்திலே நல்வழிப்படுத்துவதற்கான வேலைகளைத்தான் இனி வருகின்ற காலங்களில் அனைவரும் பார்க்க வேண்டும் என்பது வந்து எல்லாருடைய கருத்தாக இருக்கின்றது. அதே சமயம் நானுமே அந்த ஒரு விடயத்தினை கேட்டுக்கொள்கின்றேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் நான் சொன்னதிலே ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருப்பின் அவற்றையும் சுட்டிக்காட்டுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.